ஒரு கோவிலின் முக்கியமான பாகங்கள். 30. 1 சுவாமி மூலஸ்தானம், 2 அர்த்த மண்டபம், 3 மகா மண்டபம், பக்தர்கள் தரிசனம் செய்யக்கூடும் இடம், 4 சண்டிகேஸ்வரர் கோயில், 5 அம்பாள் மூலஸ்தானம், 6 நிறுத்த மண்டபம், 7 பள்ளியறை, 8 நடராஜர், 9 துவஸ்தம்ப மண்டபம், 10 பாடசாலை அதாவது மடைப்பள்ளி, 11 நால்வரின் சிலைகளுக்குரிய இடம், 12 பக்தாலயம், 13 அம்பாள் கோவிலின் கோபுரம், 14 சந்தான குறவர்கள், 15 வாகன சாலை, 16 பிள்ளையார் கோவில், 17 சோமஸ்கந்தர் கோவில், 18 சந்திரகேசர் கோவில், 19 பிஷாடனர் கோயில், 20 மகாவிஷ்ணு கோயில், 21 சுப்பிரமணியர் கோவில், 22 வசந்த மண்டபம், 23 ஆகம இலக்கியங்களின் நூல் நிலையம், 24 யாகசாலை, 25 பைரவர் கோவில், 26 சூரியன், 27 கோபுர வாசல், 28 சந்திரன், 29 கிணறு, அதாவது அபிஷேகத்துக்குரிய தீர்த்தம் எடுக்கும் கிணறு, 30 கிணறு, மடப்பள்ளிகளுக்குரிய நீர் எடுக்கும் கிணறு. திருச்சிற்றம்பலம்.